எட்டயபுரம் பொட்டுல ஒரிஜினல் பொட்டு. எத்தனை நேரம்னா கொம்பு உருவி இருக்கும்?
ரெண்டு கொம்பு உரி இருக்கு.
ரெண்டு கொம்பு உருவி இருக்கு. பல்லு
ஆமா, பல்லு ரெண்டே பல்லு தான். ரெண்டே பல்லு தான்.
ரெண்டே பல்லு. ரெண்டு பல்லுன்னா எத்தனை? ஒரு வருஷமா ஒன்றரை வருஷமா?
ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு 4 மாசம் முன்ன பின்ன அவ்வளோதான்.
4 மாசம். நீங்க வியாபாரியா எப்படி குட்டி வளர்க்குறவங்களா?
இல்லை, நம்ம வாங்கி வியாபாரம் பார்த்து தான் இருக்கோம்.
வியாபாரம். குட்டிகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
நம்ம தான் கொண்டு வந்திருக்கோம்ல, கருங்கடாயி எல்லாமே கொண்டு வந்திருக்கோம்.
ஓ, எல்லாமே கொண்டு வந்திருக்கீங்க.
நாட்டுக்கடா. ஆமா, பக்ரீத்துக்கு கறிக்கு எல்லாத்துக்கும் 11 உருப்படி கிடக்கு இது மட்டும்.
வந்து சொல்றேன். மொத்த உருப்படி எத்தனை கொண்டு வந்தீங்க அப்ப இன்னைக்கு? சரி,
ஆமா, எல்லாமே பல்லு போடுற தரம், பல்லு போட்டது எல்லாமே கறிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, பக்ரீத்துக்கும் போட்டுக்கலாம், கறிக்கும் போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட் இந்த கடை நாங்கள் 26 ரூபா சொல்லுதோம்.
சரி, இருக்கீங்க. என்ன விலை கேட்குறாங்க?
ஒரு 22 ரூபா 23 ரூபானா கொடுத்துருவோம்.
26 ரூபா சொல்றீங்களா?
ஆமாம், ரெண்டே பல்லு தான் கடாயி.
சரி
ஆமாம், 8000 ஒரிஜினல் 8000 கடா.
சரி, என்ன விலை வச்சிருக்காங்க?
22 ரூபாய் கேட்டாங்க. இன்னொரு 500 ரூபா 20 இருக்கும், அவ்வளோதான். ஒரு 22,500
22ங்கிறத நல்ல ஓரளவு நெருக்கி வந்துட்டாங்களே, இன்னொரு 500 ரூபா வேணும்.
ஆமாம், அவ்வளோதான், சேர்த்து கொடுத்துடலாம், அவ்வளோதான்.
Right right right.
ஆமாம், இட மதிப்பு 45 கிலோ லைவ் வெயிட், உயிரிடை 45 கிலோ இருக்கு.
இட மதிப்பு என்னென்ன இருக்கும்? அது உயிரடையா? 45 கிலோ உயிரடை. ஒரே ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க. பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
இது கெடா குட்டிண்ணே.
கிடா குட்டி. பால் போடுற குட்டி மாதிரி இருக்கு.
இது கொலை கடிக்கிற குட்டி தான்.
கொலை கடிக்கும்.
கொலை கடிக்கும்.
பால் போடணுமா எப்படி?
இல்லை இல்லை தேவையில்லை, கொலை கடிக்கும், கொலை கடிக்கும்.
தேவையில்லை, கொலை கடிக்கும். ரைட். இதெல்லாம்
இது வந்து 3000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
3000.
3000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரி,
4 ரூபா சொன்னாங்க. நமக்கு அவ்வளோ ஆகாதுன்னு 2500 தான் கட்டோம். பிறகு அந்த 3000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க.
ஏப்பா
ஆமாம், வெளியில் வாங்கினா ரேட்டு கம்மி தான்.
எவ்வளோ வரும் வெளியில வாங்க?
வெளியில் வாங்கினா இது 2000 தான் வாங்கலாம்.
ம்,
சந்தை ரேட்டு ஒரு 1000 ரூபா கூட தான்.
கூட. ஏன் இந்த குட்டிகளை செலக்ட் பண்ணி வளர்க்குறீங்க?
ஆமாம், 1000 ரூபா கூட. இது வந்து நாங்கள் வீட்டு வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போகிறோம்.
வீட்டு வளர்ப்பு
இது வீட்டுக்கு ஒரு அழகுக்காத்த வளர்க்க கொண்டு வாங்கிட்டு போகிறோம்.
அழகுக்கா?
ஆமாம் ஆமாம், வீட்டில் செம்பராடு வளர்த்தா நல்லதுன்னு சொல்லி ஒரு அழகுக்காத்த வாங்கிட்டு போகிறேன் இது.
என்ன அழகு ஐடியா?
ஆமாம், வீட்டு வளர்ப்புக்கு எப்பயுமே ஒரு செம்பரியாடு வீட்டில் வளர்ப்பேன்.
என்ன அப்படி ஒரு ஆ
ஆமாம், அதுக்காக வாங்கிட்டு போகிறேன். அந்த கிடாய் வந்து இதுக்காக வேண்டி வாங்கிட்டு போகிறேன், கோயிலுக்காக வேண்டி.
ம் முடிஞ்சது
இது வந்து 9000க்கு வாங்கியிருக்கு.
9000.
9000. இது எடை கணக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 8 கிலோ தான் தேரும். 8-9 கிலோ அந்த கறி ரேட்டுக்கு, அந்த கறி ரேட்டு கணக்கு பண்ணி தான் வாங்கியிருக்காரு.
சரி சரி.
அவர் 10 ரூபாய்க்கு குறைஞ்சி இல்லைன்னாரு.
ம்,
பிறகு கொஞ்சம் தெரிஞ்சாலுங்க போய் குறைச்சி கொடுத்துட்டாப்புல.
குறைச்சிருக்காரு. ஆனால் வியாபாரியா எப்படி வளர்க்குறதுக்கு வாங்கிட்டு போறீங்க?
இல்ல சம்சாரி, இல்ல சம்சாரி, வளர்க்கறதுக்கு தான் வாங்கிட்டு போறோம்.
வளர்க்குறதுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. இன்னைக்கு எத்தனை குட்டிகள் வாங்க வந்தீங்க? எப்படி
குட்டி நிறைய வாங்கணும்னு வந்தோம்,
மனசுல நிறைய எண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்போ?
எண்ணிட்டு வந்தோம்.
சரி,
ஆனா அவ்வளவுக்குள்ளதான் வாங்கியிருக்கோம்.
4 தான் வாங்கியிருக்கீங்க.
4 தான் வாங்கியிருக்கோம்.
இது ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? இது ஜோடி 13,000.
சோடி 13 ரூபா. ஆமா, 13,000.
சரி, இதுல எத்தனை ஒரு 3 மாசம் குட்டி இருக்குமா, 4 இருக்குமா?
4 மாசம் குட்டி இருக்கும்.
சரி, இந்த மாதிரி பொட்டு குட்டிகள் வாங்கி வளர்த்தா நமக்கு லாபம் இருக்கானே?
லாபம் இருக்கும், விலை அதிகம்தான்.
ஏன்னா விலை அதிகம் சொல்றாங்களே. ம்
இப்போ இதுக்கெல்லாம் இவ்வளோ ரேட்டு. நம்ம நாட்டுக்குட்டின்னா அவ்வளோ அதான் ஆகாது.
ஆ ஆ
இந்த பொட்டு குட்டிக்கு இங்கே மாத்திரம்தான் இந்த விலையா இருக்கு.
சரி, இதை வளர்த்து நம்ம காசு போட்ட காசை எடுத்துடலாமா எப்படி?
எடுத்துடலாங்கிற ஒரு நம்பிக்கையில தான் வளர்க்கு.
சரி, இது எப்படி பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்க்கீங்களா எப்படி?
இல்லை, நாங்கள் எப்போனாலும் வளர்த்து வைப்போம்.
ஒரு எத்தனை மாசம் கழிச்சு விற்பனை கொண்டு வருவீங்க?
ஒரு 4 மாசம் கழிச்சு வேணாலும் வச்சுருவோம்.
4 மாசம் கழிச்சு.
ஆமா,
மேய்ச்சலா எப்படி கை தீவனமா?
கைத்தி வளர்ந்து தோட்டம் இருக்கு, தோட்டத்துல பத்தி விட்டா மேய்.
கை. சரி சரி சரி. இது என்ன விலை சொன்னாங்க முதல்ல?
இது 15 சொன்னாங்க.
15 சொன்னாங்களோ?
ஆமாம்.
சரி, 13 ரூபாய்க்கு ஜோடி வாங்கிருக்கீங்க.
ஆமாம்.
ரெண்டு அழகான பொட்டுக்குட்டி. ஒரு 4 மாசம் குட்டி இருக்குமாண்ணே?
4 மாதம் 5 மாதம் இருக்கும்.
5 மாசம் இருக்கும். நல்லா இருக்கு.
4 மாதம்.
நல்ல நீளம், உயரம், கலரு அருமையா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
என்ன விலைக்கு சொல்றீங்க?
விலை 15,000 சொல்லி 14,500 700 வித்தாச்சு
15,000 சொல்லியிருக்கீங்க, 14,700க்கு கொடுத்துட்டீங்க.
வித்தாச்சு.
பரவாயில்லையா, 300 ரூபா தான் குறைச்சு கொடுத்துருக்கீங்க. தூள் கிளப்பிருக்கீங்கள.
ஆமாம் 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 வித்தாச்சு.
எத்தனை குட்டிகள் நீ கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு இந்த 2 தான் கொண்டு வந்தேன், கொடுத்தாச்சு.
கொண்டு கொடுத்துட்டீங்க. இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தைகள்? எப்படி இருக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் சவட்டம் தான்.
சவரம் தான். எத்தனை மணிக்கு தொடங்கிச்சு? நேரத்தோட தொடங்கிட்டு அப்படின்னாங்க.
ஆமாம், இன்னைக்கு நேரத்தோட தொடங்கி
இப்ப வெளியூர்ல இருந்து வர்றவங்க எத்தனை மணிக்கு வரணும் சந்தைக்கு?
12 மணிக்கெல்லாம் வந்துடுறாங்க.
வாரானா வேணாங்கண்ணா.
12 மணிக்கெல்லாம் சந்தைக்குள்ள இருக்கிறாள் பார்க்கணும்னா.
ஆமாம்.
மோட்டர்
முத்தலாபுரம் இங்க பக்கத்துல உள்ளவங்க தான். நீங்க விற்க கொண்டு வந்திருக்கீங்களா, வாங்கி வச்சிருக்கீங்களா?
இல்ல, விற்கிறது ஆடு மேய்க்கிறோம், விற்க.
விற்கிறதுக்கு தான். ஓ, செம்மறி ஆடு மேய்க்கிறீங்களா? சூப்பர். எத்தனை குட்டிகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
4 குட்டி, 5 கொண்டு வந்து ஒன்று போயிருச்சு.
4 அப்படியே கிடக்கு, ஒண்ணுதான் கொடுத்துருக்கீங்க. சரி, நல்ல குட்டியா இருக்க. இது வந்து கராப்பூர் கருவியாடு அப்படிம்பாங்க.
ஆமா,
என்ன எல்லாம் பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டி.
எல்லாமே கடா குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? அதெல்லாம்
இது 2 மாதம், 2.5 மாதம், 3 மாதம் இருக்கும். அதான்
அப்படி இருக்கும். எவ்வளவு ஆடுகள் மேய்க்கிறீங்க?
100 ஆடு.
100 ஆடு மேய்க்கிறீங்க. டைரக்டா கொண்டு வந்துட்டீங்க சந்தைக்கு, வியாபாரிட்ட கொடுக்காம. சரி, இப்போ எவ்வளவு விலை சொல்றீங்க ஜோடி? நீங்க சொல்றது ஜோடி 8,000 சொல்றீங்க. எதுவும் கேள்வி வச்சாங்களா? எப்படி எவ்வளவு கேட்டாங்க?
கேள்வி வச்சாங்க, 15,500 கேட்டாங்க.
எல்லாத்தையும் சேர்த்து ரொம்ப எல்லாம் குறைவா இருக்கு.
ஆமாம் ஆமாம்
சரி, இப்போ இந்த 4 குட்டியும் சேர்த்து எவ்வளவு சொல்றீங்க மொத்தம்?
ஆமாம். மொத்தத்துக்கு
16,000 சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன விலை வந்தா கொடுக்குறாப்புல இருக்கு?
16,500. 16.
ஆமா, 16 சொல்றீங்க. ஒரு 500 முன்ன பின்ன வந்தா கூட கொடுத்துடலான்னு பாக்கீங்க. சரி, நல்ல இது பால் போடணுமா எப்படின்னா?
பாலும் குடிக்கும்.
பாலும் கொடுக்கணும். இறா கடிக்கிற ஸ்டேஜ் தானே.
இற கடிக்கும். ஆமாம், இற கடிக்கும்.
சரி, இது பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
கிடா குட்டி
கிடா குட்டி. எவ்வளவுக்கு வாங்கியிருக்கீங்க?
3200.
3200. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கோல்பட்டி.
கோயில்பட்டியில இருந்து வந்திருக்காங்க. 3200. 3200க்கு வாங்கின விலைன்னா வியாபாரி சொன்ன விலை என்ன, நீங்க குறைச்ச விலை என்ன?
நான் குறை அவங்க 4 ரூபா சொன்னா நான் 3200க்கு வாங்கினேன்.
சரி, வாங்கியிருக்கீங்க. சரி, ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க. எத்தனை குட்டி வாங்கணும்
ஆமாம், ஒரு குட்டி வீட்டில் கிடக்கு.
கிடக்கு, அதோட சேர்த்து போட்டுக்கலாம்னு பாக்குறீங்க.
ஆமாம்,
சரி, இந்த மாதிரி குட்டிகளை வாங்கினா நமக்கு லாபம் இருக்கா? எப்படி வளர்த்துடலாமா?
அது வளர்த்துனா லாபம் இருக்கும்.
லாபம் இருக்கும். மேய்ச்சல் போட. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இது விளாத்திக்குளம்.
விளாத்திக்குளம். எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க?
4 குட்டி வாங்கியிருக்கேன்.
சரி, எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
வந்தோம், சந்தை சௌரியமா இருந்தா வாங்குவோம்ங்க.
தட்டி வாங்கணும்னு வந்தா 4 குட்டி.
ஓ, தட்டி, இந்த அடப்பு தட்டி வாங்கணும்னு வந்தீங்க, குட்டியை வாங்கியாச்சு.
ஆமா, இது சௌரியமா இருந்துச்சு.
சரி, இது ஜோடி என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? அண்ணன் கையில பிடிச்சிருக்குது.
ஜோடி 10,000 ரூபாண்ணே.
ஜோடி 10,000.
ஆமாம், அதான்
இது அது
அது சேர்த்தாங்க, நாலு மொத்தமா வாங்கணும்.
மொத்தம் 4 சேர்த்து 20 ரூபான்னு வாங்கியிருக்கு.
நாலும் சேர்த்து 20. ஒரு குட்டி 5000 ரூபா ரேட்டு வந்துட்டு.
சரி, எல்லாமே கிடா குட்டி.
ஆமாம்,
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தைகள்?
பரவாயில்லாம இருக்கு.
இது வரைக்கும் கொஞ்சம் பரவாயில்ல,
நல்ல குட்டிக்கு நல்லா விலையா இருக்கு.
ம்.
லேட்டாகவும் குறையுது.
சரி, இந்த மாதிரி தரத்துல ஒரு 2-3 மாசம் குட்டிகள் வாங்கியிருக்கீங்க, இதெல்லாம் எப்படி நமக்கு லாபம்? எவ்வளவு மாசம் வளர்ப்பீங்க, எப்படி?
3-6 மாதம்
என்னத்தையும் 4 ஆடு கிடக்கு. இன்னும் ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு வளர்க்க வேண்டியா, பலவாடி மழை நேரம் அறையில கொடுக்க வேண்டியான்.
சரி. எல்லாரும் சிலர் வந்து ஒரு 4-5 மாசத்து குட்டியை வாங்குறாங்களே, அதான் கேட்குறேன்.
ரூபாய்க்கு தக்கன தான் இருக்கும்.
ஆமாம்,
ம்.
அவர் 20 ரூபா தான் இருக்கு, அதுக்கு தான் குட்டி வாங்கணும்னு வர்றாரு.
ஓ, இருக்கிறது இருக்கிறது.
எனக்கு வாங்கி கொடுங்கன்னு உங்க ஊருக்காரர் கூட வாங்கிட்டாரு.
சரி,
அதுக்கு மேலே உங்ககிட்ட கடனா வாங்க முடியும், நீங்க கொடுக்க போறீங்களா?
இருக்கிறதுக்கு தகுந்தாப்புல வாங்கியாச்சு.
இருக்கிறது தக்கன வாங்கியிருக்கு.
சரி, இதெல்லாம் எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
விற்பனைக்கு அங்கே வித்துருவோம்.
ஒரு 3 மாதம் 4.
ஒரு இன்னொரு 3 மாதம் 6 மாதம்
கொஞ்சம் வெடிப்பா வந்தோன்னு வித்துருவீங்க.
வித்துருவோம். ஆமாம், அது ரொம்ப கொஞ்சம் பெருசா இருக்குன்னு சேட்டை பண்ணிடும். வளர்க்குறாலே முட்டும் செம்பரி குட்டி.
அந்த அப்ப 2 பல்லு கொம்பு வர்றதுக்குள்ள போட்டுருவீங்க.
ஆமா, கொம்பு வரையும் வித்துடணும், இல்லைன்னா குளக்கட்டுறால கொன்றும்.
சரி. சாத்தூர்ல இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணா, உங்க பேர் சொல்லுங்க.
லட்சப்பெருமாள்.
லட்சப்பெருமாள் சாத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க. குட்டிகள் வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
வாங்க வாங்க வந்துருக்கோம்.
2 பேரும் வந்தீங்களோ?
ஆமாம், இவர் மாரெட்டி, இவர் பேர், இவர் ஆந்திராக்காரு.
சரி சரி சரி.
நாங்கள் பண்ண பெரிய பண்ணை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
பண்ண போறீங்க, சூப்பர். எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? எப்படி?
10 குட்டி.
10 குட்டி.
ம்,
இதெல்லாம் சின்ன பால்குடி குட்டி மாதிரி இருக்க.
ஆமாம், எல்லாம் இந்த இது பால் குடி குட்டி, இது பால் குடி குட்டி.
ம். எல்லாரும் பால் குட்டி குட்டி வாங்குறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க, நீங்க தைரியமா வாங்கி போட்டிருக்கீங்களா?
மாடு வச்சிருக்கோம்ல,
ஓஹோ, இந்த குட்டிகளுக்கு பராமரிப்பு ரொம்ப தேவைப்படும் சொல்லுவாங்க.
வீட்டில் பொம்பளை ஆள் இருக்காங்க.
இருக்காங்க. ஏன் இந்த குட்டிகளை செலக்ட் பண்றீங்க? இதுல என்ன லாபம்?
பால் இருக்குல்ல, நம்மகிட்ட பால் இருக்கு, வெஸ்டா இருக்கு.
ம். சரி.
வெஸ்டா இருக்கிற பாலை ஊற்றி, ஆமாம், வளர்த்து எடுத்துருவோம்.
இல்ல இழப்பு இல்லாம நீங்க வளர்த்து எடுத்துருவீங்களா? எடுத்துருவீங்க.
ம், கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கிறோம்.
ஆ.
ஒரு 10 நாளைக்கு 20 நாளைக்கு பாதுகாப்பாக பார்த்துக்கிறோம்.
ம்.
பார்த்து எடுத்துட்டோம்னா போதும்.
சரி, இந்த மாதிரி குட்டிகள்லாம் என்ன விலைக்கு வாங்குறீங்க?
இந்த குட்டியெல்லாம் வந்து இந்த 4 குட்டியும் பார்த்தீங்கன்னா 6000 ரூபா.
ம். 4 குட்டியும் 6000, அது
6000 ரூபா. அந்த 2 குட்டி 5000 ரூபா.
5000, இது
இந்த குட்டி 12,000 ரூபா.
12,000.
4 குட்டி.
சரி, இந்த மாதிரி குட்டிகள் தாய்ப்பால் இல்லாம கொஞ்சம் வளர்ச்சியில குறைவு ஓடுமா எப்படி?
இல்லை இல்லை, நம்ம மாட்டுப்பால் கொடுக்குறோம்ல.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தீவனம் கொடுத்துட்டு நம்ம வளர்த்துக்கலாம்.
மாட்டுப்பால்ல டக்குன்னு எந்திரிச்சிரும்.
ஆமாம், மாட்டுப்பாலில் எழுந்திரிச்சு
மாட்டுப்பால் நம்ம அந்த மாட்டுப்பால், அதுக்கடுத்து கொஞ்சம் தீவனம்,
தீவனம்
ம் ம் ம்
புல், அகத்தி, வேலி மசாலா அதெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா கொண்டுட்டு வந்துடலாம். அதெல்லாம் நம்மளால சாதிக்க முடியாத ஒன்றும் இல்லை, பண்ணலாம்.
ம்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
பண்ணலாம்.
ம்.
கண்டிப்பா உறுதியாக காப்பாத்திடலாம்.
ம்.
இருக்குண்ணா, நீங்க போடுங்க உங்கள்கிட்ட கண்டிப்பா காப்பாத்திடலாம்.
சரி, காப்பாத்திடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து அதை வந்து இளங்குட்டியா வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
விலங்குட்டியே வேண்டாம்னா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுண்ணே. அது எது இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டாதான் எதுனா எல்லாமே இது பண்ணோம்.
ம்.
கஷ்டப்படாம ஒன்றும் கிடைக்க போறதையும் கிடையாது.
சரி.
குட்டி இருக்கு.
திருச்சி தொண்டைமான் புதுக்கோட்டை பழனி ஆட்டு வியாபாரி.
தொண்டைமான்
ஆமா, வாரம் வாரம் எட்டயபுரம் சந்தைக்கு வந்துருவாங்க. இங்க இருந்து குட்டிகள் நூற்றுக்கணக்கான குட்டிகளை வாங்கி அங்க திருச்சி சைடு ஃபுல்லா எல்லா சந்தைக்கும் போய் விற்பாங்க. எப்படி இருக்கு இன்னைக்கு தூத்துக்குடி எட்டயபுரம் சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு?
எட்டயபுரம் சந்தை இன்னைக்கு இறக்கம், ஆடு இறக்கம் கம்மி, கிராக்கியா இருக்கு.
ம். கிராக்கியா இருக்கு.
கல்யாண முகூர்த்தங்கள் ஞாயிற்றுக்கிழமை அதிகமாக இருக்கிறதுனால இன்னைக்கு கிராக்கியா இருக்கு. ஆடெல்லாம் கிராக்கியா இருக்கு.
ஓ, ஆடு எல்லாம் கிராக்கியா இருக்கு. குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
வரத்து கம்மி, மழை வர்ற காரணத்தினால வரத்து கம்மி.
ஓ, மழை தமிழ்நாட்டுல பரவாயில்ல, மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால வெளியூர்ல இருந்து வர்றவங்க வரல.
வரல வரல.
சரி சரி. இந்த புருவை என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது வந்து 7,000 ரூபான்னு வாங்கியிருக்கான்.
7500 ரூபா.
ஆமா,
ஒரு புருவை வந்து 7500 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
ஆமா.
இட மதிப்பு என்ன இருக்கும்? ஒவ்வொன்றும் நல்லா பெருசு பெருசா இருக்கு.
இட மதிப்பு ஒன்று ஒன்று 15 கிலோ வரும்.
15 கிலோ வரும்.
ஆ
ஓகே ஓகே. ஒவ்வொரு பூரா 15 கிலோ இருக்கும். யாராட்டும் கூட ஒரு 500 ரூபா கொடுத்து கேட்டா விற்கிறாப்புல இருக்கு.
ஆமா, அவ்வளோதான்.
சரி, ரைட். வியாபாரியா எப்படி?
நம்ம வியாபாரி தானே.
வியாபாரி தான். எல்லாம் கருப்பு கலர் குட்டியா கொண்டு வந்திருக்கீங்களா? எல்லாம் பொட்டாடா கிடாவா?
ஆமாம், பொட்டை பொட்டை தான், பொட்டை பொட்டை தான், குறால் தான், குறால் தான், பல் போடாத குறால்.
எல்லாமே பொட்டை தான். எல்லாம் குறால் மாதிரி தெரியுதே. 2 பல்லு 4 பல்லு, அந்த பல்லு போடாத குறால். எப்படி என்ன விலை சொல்றீங்க அந்த குறால்லாம்?
என்னண்ணே வித்தாச்சுண்ணே.
வித்தாச்சு. என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஆ வித்தாச்சு. 9000 ரூபாய்க்கு.
ஒரு குறால் வந்து 9000 ரூபாய் கிரயத்துக்கு.
9000. ஆ
எவ்வளவு சொல்லி எவ்வளவு குறைச்சு கொடுத்தீங்க?
10,500 ரூபா சொல்லி 9 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
9 ரூபாய்க்கு. வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குமா?
ஆ பெனிஃபிட் இருக்கு.
இருக்கும். இன்னைக்கு வியாபாரம் எப்படின்னா இருக்கு?
இன்னும் கொஞ்சம் சுமார் தானே, கொஞ்சம் சுமார்.
சுமார் தான். முகூர்த்த நாள் வருது, நெருங்குது, பயங்கரமா விற்கிது அப்படின்னாங்களே,
அப்படி ஒன்றும் விற்கல, அப்படி ஒன்றும் விற்கல.
வதந்தி தானா?
9500ல விற்கணும், இது 9 ரூபாய்க்கு தான் விற்றுருக்கு.
சரி, 9 ரூபாய்க்கு தான் வித்துருக்கு. 5000 கெடா குட்டி. சரி, இது வளர்ப்புக்கா எப்படி வியாபாரத்துக்கா? வளர்ப்புக்கு. வளர்ப்புக்குன்னா ஒரு குட்டி வாங்கிட்டு போறீங்களே, வேற ஆடுகள் கிடக்கா வீட்டுல?
ஆமாம், வேறு ஆடு கிடக்கு.
கிடக்கு. இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தையில? இந்த குட்டிகள் தான் வாங்க வந்தீங்களா இல்ல வேற எதுவும் 2-3 குட்டி வாங்கணும் வந்தீங்களா?
செம்பரி 5-6 கொண்டு வந்து
கொண்டு வந்தீங்களா? அதை கொடுத்துட்டீங்க. அது நல்ல விலைக்கு கொடுத்தாச்சா அப்படி?
நல்ல விலைக்கு.
ம். இந்த
எங்க ஊரு நமக்கு தெரியாது எனக்கு.
வியாபாரத்துக்கா?
சரி, என்ன காரணம் செம்மறி வாங்கி வெளிநாடு வாங்கலாம் நீங்க?